Hi friends, welcome to Nithi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் ஃபேவரட்டாக இருந்த சேமியா ஐஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். நான் அமுல்யா பிராண்ட் பால் பவுட்ரு எடுத்திருக்கேங்க. இந்த இந்த பேக்கெட் டூ ஹண்ட்ரட் கிராம்ங்க, செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு கிடைக்கிது. இதிலே சின்ன பேக்கெட் டென் ருபீஸ்க்கும் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்குது. இதில் நாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்துக்கலாம். இந்த பிராண்ட் சேமியா பேக்கெட் எடுத்திருக்கேங்க. இது வந்து பாயசம் சேமியான்னு கேட்டாவே எல்லா கடையிலையும் கிடைக்கும். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அரை லிட்ரு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ். அரை லிட்ரு பாலுக்கு நான் ஐம்பது கிராம் சுகர் எடுத்திருக்கேங்க. பால் ஆட் பண்ணியாச்சுங்க. இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நாம் கொதிக்க விடலாம். இந்த பால்லேருந்து நான் ஒரு கரண்டி அளவு பால் மட்டும் எடுத்துக்கிறேங்க. ஏன்னா நம்மளுடைய பால் பவுடரை கரைக்கிறதுக்காக. பால் கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ நம்ம சைடில் இருக்க ஆடை எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டே இருக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாம் சேமியாவை செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த அளவுக்கு இருந்தாவே போதுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்திருக்கேங்க. நான் நாம் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க பாலை இதில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நாம் கரைச்சி வச்சுருக்க பால் பவுடரை இதில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறேங்க. இது ஃப்ளேவருக்காக தான். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். எடுத்து வச்சுருக்க ஐம்பது கிராம் சுகரை நம்ம ஆட் பண்ணிடலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அரை லிட்டர் பாலுக்கு ஐம்பது கிராம் சுகரே கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு சுகர் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வரையும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா குல்ஃபி மோல்டுக்கு மாற்றிடலாம். ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை டம்ளருக்கு மாற்றிடலாம்.
நான் இன்னைக்கு குல்ஃபி மோல்டு எடுத்திருக்கேங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. சிக்ஸ் பீசஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி நான் வாங்கியிருக்கேன். இதிலே நாலு பீசஸ் இருக்குது, ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் கிடைக்குதுங்க. உங்ககிட்ட குல்ஃபி மோல்டு இல்லைன்னா நீங்கள் டம்ளர்லோட யூஸ் பண்ணலாங்க. இப்போது ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் இதில் ஆட் பண்ணிடலாங்க. மீதி இருக்கிறதையும் எல்லாத்துலேயும் நம்ம ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நாம் ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாங்க. நாம் இப்போது இதை க்ளோஸ் பண்ணிடலாங்க. நான் இப்போது அலுமினியம் ஃபோயில் கவர் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் நம்ம இதை வச்சு நல்லாவே கவர் பண்ணிடலாங்க. ஏன்னா நம்ம இதுக்கு வந்து ஸ்டிக்கு ஆட் பண்ண போகிறதுனால இந்த கவர் வச்சு நான் எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேங்க. எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு சிசர் வச்சு சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க, ஸ்டிக் போகிற அளவுக்கு. ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு பதினஞ்சு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கேங்க. அதில் நாம் ஒரு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததும் வெளியே ஒரு ஒரு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமாவே நம்ம தண்ணியில் வச்சாவே ஈஸியாக வந்துடுங்க. இப்போது நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே போதுங்க. நம்மளுடைய சேமியா ஐஸ் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இதையும் நாம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான சேமியா ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஐஸ் இப்போ எங்குமே எந்த கடையிலும் அந்த அளவுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. உங்களுக்கு சேமியா ஐஸ் பிடிக்குன்னா நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Nithi Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.